Hello everyone, Thalapathy 69 பட டைட்டில் இது முடிவா இல்லை ஆரம்பமா வாங்க பார்க்கலாம். விஜய் அரசியலுக்கு வந்தது ரசிகர்களுக்கு சந்தோஷம்தான். ஆனாலும் சினிமாவில் அவர் இனிமேல் நடிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த வருத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் தற்பொழுது அவருடைய கடைசி படத்தை கொண்டாடுவதற்கு ஒட்டுமொத்த ஆடியன்ஸுமே தயார் நிலையில இருக்காங்க. ஹெச் வினோத் இயக்கத்தில் விஜய் நடிக்கும் தளபதி 69 படத்தின் படப்பிடிப்பு ஜோராக நடந்து வருது. இந்த வருடம் இறுதியில் படம் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில் படத்தின் தலைப்பு என்ன என்ற தகவல் வெளிவந்திருக்கு. அதன்படி படத்திற்கு அரசியல் சம்பந்தமான ஒரு டைட்டில் தான் வைக்க வேண்டும் அப்படின்னு விஜய் ஆசைப்படுறாங்களாம். அதை அவர் இயக்குனரிடம் சொல்லியிருக்காங்களாம். பல பெயர்கள் கலந்தாலோசிக்கப்பட்டிருக்கு. அதை அடுத்து தற்போது நாளைய தீர்ப்பு என முடிவாகி இருக்கு. விஜயின் ஹீரோ பயணத்திற்கு ஆரம்பமே இந்த பெயர்தான். அவருடைய முதல் படம் பெயர் கடைசி பட பெயராக இருப்பது எமோஷனல் கனெக்ஷனாக இருக்கு. அது மட்டுமின்றி வர இருக்கும் தேர்தலில் வெற்றி நிச்சயம் என விஜய் ஆணித்தரமாக நம்புறாங்க. அதை கூறும் வகையில் நாளைய தீர்ப்பு என்ற பெயர் பக்காவாக பொருந்தியிருக்கிறது. ஆனால் இந்த தகவல் அதிகாரப்பூர்வமாக வெளிவரல. இறுதியில் மாற்றங்கள் ஏற்படலாம், ஆச்சரியப்படுவதற்கும் எதுவும் இல்லை. ஆனால் இந்த பெயர் வைத்தால் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு அனைத்து தரப்பினருமே எதிர்பார்க்குறாங்க. உங்களில் யார் யாரெல்லாம் தளபதி 69 படத்துக்கு வெயிட் பண்ணிருக்கீங்களோ அவங்கள கமெண்ட்ல தளபதியோட 69 படத்தோட டைட்டில் போட்டு போங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.